அதுக்கு ஃபீலிங்ஸே இருக்காது. இது நல்லது, இது கெட்டது, அவ்வளோதான். அந்த ஆத்மாவுக்கும் இந்த உடம்புக்கும் இடைப்பட்ட ஒரு கனெக்ஷன், ஒரு ஒயர், ஒரு இணைப்புக்கு பேர் தான் உயிர். இது இறைவன்னு சொல்லலாம், பிரபஞ்சம்னு சொல்லலாம், கடவுள்னு சொல்லலாம். அது அவங்களுக்கு என்ன வசதி இருக்கோ வச்சுக்கோங்க. அந்த பக்கெட்டில் இருக்கிற தண்ணியை பார்த்து கடல்னு சொல்ல மாட்டாங்க, நீர்னு சொல்லுவோம். புரிஞ்ச? தண்ணி இருக்கும்போம். தண்ணி கொண்டு கடலில் ஊற்றிருங்க, கடல்ம்போம். அதே தண்ணி தான் கடல்ம்போம். புரிஞ்சுங்களா? இந்த இந்த ஜீவாத்மாவுக்கு பேர் என்னன்னு தெரியாது. எல்லாரும் சேர்ந்து பாஸ்கர்னு பேர் வச்சுருக்காங்க. இருபது வருஷமா பாருங்க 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 பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்கேங்க. தயவுசெய்து பாருங்க. வாழ்க வையகம். நண்பர்களே, பரமாத்மான்னா என்ன, ஜீவாத்மான்னா என்ன, ஆன்மான்னா என்ன, உயிர்னா என்ன, உடல்னா என்ன, மனம்னா என்ன, புத்தின்னா என்ன, சித்தம்னா என்னங்கிறத பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோங்க. சித்தம் அப்படின்னா மெமரி, ரெக்கார்ட். சித்தம் அப்படின்னு தெரியுங்களா? பச்சை நிறம் இப்படி இருக்கும், ஓஹோ இப்படி இருந்தால் பச்சை நிறம். சின்ன வயசுல குழந்தைகளுக்கு கலர் தெரியாது. பச்சை கலரை பார்த்து சிவப்பு அப்படிங்கும். ஏன்னா அதுக்கு சித்தம் இல்லை. அதாவது இதுதான் சிவப்பு என்று இன்னும் அது ரெக்கார்ட் பண்ணல. சித்தம் அப்படின்னு என்னன்னா ரெக்கார்ட். இது இப்படித்தான், தீன்னா சுடும், காற்று கண்ணுக்கு தெரியாது, தண்ணின்னா பள்ளத்தை நோக்கி ஓடும், ப்ளூ கலர் இப்படித்தான் இருக்கும்னு, அதாவது ஒவ்வொன்றையும் எழுதி வைக்கிறது. இது இப்படிதான் இப்படிதான், இதுக்கு பேர் தான் சித்தம், மெம்மரின்னு அர்த்தங்க. சித்தம் அப்படின்னா என்னன்னா, இந்த உலகத்தில் நாம் கண்ணில் பார்க்கும், காதில் கேட்கும், சுவாசிக்கும் இந்த விஷயங்களை பதிவு செய்ய வச்சுக்கிறோம்ல, ரெக்கார்ட், மெமரி, இதுக்கு பெயர் சித்தம். மனம் என்றால் என்னவென்றால், மனதின் வேலை என்னவென்றால், பிடிச்சிருக்கு பிடிக்கல என்று யோசித்து அது சம்பந்தப்பட்ட உணர்வுகளை உருவாக்குவது. பிடிச்ச விஷயத்தை பார்க்கும், பிடிச்சிருச்சு அப்படின்னு சந்தோஷப்படும். பிடிக்காத விஷயம் வருத்தப்படும், கோவப்படும். இப்போ மனதின் வேலை என்னவென்றால் பிடிச்சிருச்சு பிடிக்கலன்னு சொல்றதுங்க. மனசுக்கு வேற ஒன்றுமே தெரியாது. மனசுக்கு புத்தியே கிடையாதுங்க. மனசுக்கு புத்தி கிடையாது, புரிஞ்சுக்குங்க. புத்தி வேற, மனசு வேற. மனதின் வேலை பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு யோசிக்கும். பிடிச்சிருந்தா சந்தோஷப்படும், பிடிக்காட்டி வருத்தப்படும். புத்தியின் வேலை எப்படி தெரியுங்களா? அதுக்கு ஃபீலிங்ஸே கிடையாது. அது ரோபோட்டு மாதிரி, சிட்டி மாதிரி, அதுக்கு எந்த உணர்வும் இருக்காது. மனசுக்கு உணர்வு மட்டும்தான் இருக்கும், புத்தி இருக்காது. புத்திக்கு உணர்வு இருக்காது. புத்தின்னா என்ன?
இன்டலெக்ட். மனசுன்னு என்ன? மைண்ட். சித்தம்னு என்ன? மெமரி. புத்தியின் வேலை என்னவென்றால் நல்லது கெட்டது, நல்லது கெட்டது, லாபம் நஷ்டம், இதுவே யோசிச்சுட்டு இருக்கும். ஒன்று பார்க்கும், இது நல்லது, இது கெட்டது, இது உருப்படும், இது உருப்படாது, இது தேவை, இது தேவையில்லை, இது லாபம், இது லாபம் இல்லை, இப்படி கிளாசிஃபை பண்ணிச்சுன்னா அது பேர் புத்தின்னு பேருங்க. புத்தியின் வேலை நல்லது கெட்டது, ஆகு ஆகாதுன்னு முடிவெடுக்கிறது. அதுக்கு ஃபீலிங்ஸே இருக்காது. இது நல்லது, இது கெட்டது, அவ்வளோதான். அதனால் என்ன பக்க விளைவெல்லாம் தெரியாது. அது மட்டும்தான் சொல்லும். புத்தி நல்லது கெட்டது பார்க்கும், அதற்கு உணர்வு கிடையாது. பிடிச்சது பிடிக்கல தெரியாது. மனம் என்பது பிடிச்சது பிடிக்கல தெரியும், ஆனால் நல்லது கெட்டது தெரியாது. குழந்தைகள் மனம் போல போக்கில் இருக்கிறனால தான் நல்லது கெட்டது. ஒரு பாம்பு பார்த்து மாதிரி போகுது, அது பிடிச்சிரு, கை பாம்பு நல்லா இருக்குன்னு போகுது. பெரியவங்களுக்கு என்ன புத்தி இருக்குது, அது பாம்பு கொத்திரும் அப்படிங்கிற புத்தி இருக்கு. புரிந்து கொள்ளுங்கள், மனம் என்பது வேறு, புத்தி என்பது வேறு, சித்தம் என்பது வேறு. சித்தத்தில் உள்ள விஷயங்களை எடுத்துட்டு வந்து புத்தி ஆராய்ச்சி செய்யும். மனம் பிடிச்சது பிடிக்கலை என்று யோசிக்கும். பிடிச்சால் சந்தோஷப்படும், பிடிக்காட்டி வருத்தப்படும். புத்தி நல்லது கெட்டது சொல்லிட்டு பேசாமல் உட்காந்துருக்கும். இதுக்கு எந்த ஒரு ஃபீலிங் இருக்காது. சித்தம் ரெக்கார்ட் பண்ணிட்டு பேசாமல் உட்காந்துருக்கும். வேணாங்க போய் எடுத்துக்கலாம், அவ்வளோதான். ஜீவாத்மா அப்படின்னா ஆத்மாக்கு பேர் தாங்க ஜீவாத்மா. ஆத்மான்னு சொல்ல வேண்டியது தானே, அப்புறம் ஜீவாத்மா அப்படின்னா ஆத்மாக்கள் இரண்டு வகைப்படும், ஜீவாத்மா, பரமாத்மா. ஒரு மனுஷனுடைய, ஒரு மனுஷன் இல்லை, ஒரு உயிர், அது ஆடாகட்டும், மாடாகட்டும், கோழியாகட்டும், பறவையாகட்டும், ஈசலாகட்டும், அந்த அந்த உடலை இயக்கும் ஒரு பொருளுக்கு பேர் தான் ஆத்மான்னு பேர். ஆத்மா என்பது கண்ணுக்கு தெரியாத ஒரு எனர்ஜி பாடி, கண்ணுக்கு தெரியாத சூட்சம ஒரு சக்தி. அந்த ஆத்மாவுக்கும் இந்த உடம்புக்கும் இடைப்பட்ட ஒரு கனெக்ஷன், ஒரு ஒயர், ஒரு இணைப்புக்கு பேர் தான் உயிர். என்னப்பா உயிர் இருக்கா பாரும்பாங்க. அழகவில்லைங்க. உயிர் ஆத்மா கிடையாது. ஆத்மா என்பது வேறு, உடல் என்பது வேறு. உடலை பற்றி உங்களுக்கு தெரியும். உடல், மனசை பற்றி நான் சொன்னேன் கொஞ்சமாக, புத்தியை பற்றி கொஞ்சம் சொன்னேன், சித்தத்தை பற்றி சொன்னேன், புரிஞ்சுக்கங்க. உடலையும் ஆத்மாவையும் இணைக்கும் அந்த இணைப்புக்கு பேர் தான் உயிர். இப்போ செல்ஃபோன் இருக்குது, இப்போது கரண்ட் இருக்குது, ப்ளக் பாயிண்ட் இருக்குது, வீட்டில் கரண்ட் இருக்குது, சார்ஜ் போடணும், நடுவில் ஒயர் போடுறோம்ல, புரிஞ்சுக்குங்க. ஆத்மா தான் கரண்ட்டு.
செல்போன் தான் உடல். அப்போது அந்த ஆத்மா உடம்புக்குள்ள இணையணும்னா அதுக்கு ஒரு கனெக்ஷன் வேணும், ஒயர். அந்த ஒயருக்கு பேர் தான் உயிர். இனிமேல் உயிர் அப்படிங்கிறத நீங்கள் கனெக்ஷன் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இணைப்பு அப்படிங்கிற வார்த்தை உயிருங்கிற இடத்துல இணைப்புன்னு போட்டு பாரு, கரெக்டாக புரியும். என்னப்பா உயிர் இருக்கா? உயிர் இருக்கான்னு என்ன கேட்குறாங்கன்னா ஆத்மா இருக்கான்னு கேட்கல. உயிர் இருக்கான்னா ஆத்மாவுக்கும் உடம்புக்கு கனெக்ஷன் இருக்காங்கிறத கேட்குறாங்க. உயிர் போயிருச்சுப்பா, கனெக்ஷன் போயிருச்சுப்பா. உயிருங்கிற இடத்துல உயிருங்கிற வார்த்தைக்கு பொதுவாக இணைப்புன்னு நினச்சி பாருங்க, உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிடும். ஆத்மாவுக்கும் உடம்புக்குள்ள இணைப்புக்கு பேர் தான் உயிர். அந்த காலத்தில் கனெக்ஷன், இணைப்பு, அதுக்கு பொதுவாக உயிர் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. உயிர் கொடுப்பா, கனெக்ஷன் கொடுப்பா. ஆத்மா என்பது கண்ணுக்கு தெரியாத ஒரு எனர்ஜி, ஒரு சக்தி. உடல் என்பது பிண்டம். இந்த ஆன்மா உடலோடு இணைய வேண்டும் என்றால் உயிர் வேண்டும், கனெக்ஷன் வேண்டும். வந்தோடனே அந்த உடல் இயங்குது. கனெக்ஷன் போனவுடனே உடல் அப்படியே இயங்காமல் இருக்குது, அப்படியே அவ்வளோதான், டீகம்போஸ் ஆயிடுது, ஒன்றும் இல்லாமல் போயிடுது. எனவே ஜீவாத்மா என்பது என்னவென்றால் ஒரு ஒரு உயிருடைய ஆத்மாக்கு பேர் ஜீவாத்மா. பரமாத்மா என்பது இறைவன். இது இறைவன் சொல்லலாம், பிரபஞ்சம்னு சொல்லலாம், கடவுள்னு சொல்லலாம். அது அவங்களுக்கு என்ன வசதி இருக்கோ வச்சுக்கோங்க. பரமாத்மா என்பது கடல். பரமாத்மா என்பது கடல். அதில் உள்ள ஒரு துளி நீர் தான் ஜீவாத்மா. இப்போ கடலை பார்த்து ஒரு துளி நீர்னு சொல்ல மாட்டோம். ஒரு துளி நீர் எடுத்துட்டு வெளியே வந்துட்டோம், ஒரு துளி நீர் அதை கடல்னு சொல்ல மாட்டோம். இப்போ கடலில் போய் ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துட்டு வந்துருங்க. அந்த பக்கெட்டில் இருக்கிற தண்ணியை பார்த்து கடல்னு சொல்ல மாட்டாங்க, நீர்னு சொல்லுவோம். புரிஞ்ச? தண்ணி இருக்கும்போம். தண்ணி கொண்டு கடலில் ஊற்றிருங்க, கடல்ம்போம். அதே தண்ணி தான் கடல்ம்போம். புரிஞ்சுங்களா? தனியாக இருக்கும் பொழுது ஜீவாத்மா, அது பரம்பொருளோடு சேரும் பொழுது பரமாத்மா. அதாவது பரமாத்மாங்கிறது ஒரு பெரிய ஒரு வாஸ்ட், ஹியூஜ், மொத்தமும் சேர்ந்தது தான் பரமாத்மா. அதில் இருக்கிற சின்ன ஒரு ஒரு புள்ளி ஜீவாத்மா. நாம இப்போ நான் இருக்கிறேன்னா நான் ஒரு ஜீவாத்மா. இந்த இந்த ஜீவாத்மாவுக்கு பேர் என்னன்னு தெரியாது. எல்லாரும் சேர்ந்து பாஸ்கர்னு பேர் வச்சுருக்காங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா அந்த ஆத்மா தனியாக பிரிஞ்சிருச்சுன்னா அதுக்கு பேர் கிடையாது. இப்போ அவ்வளோதான் அந்த பேர். அப்போ புரிஞ்சுக்குங்க, அத்வைத கோட்பாட்டில் இருப்பவர்கள் கடல் பரமாத்மாவாக நினைத்து விட்டு அதில் உள்ள ஒரு துளி ஜீவாத்மாவாக சிந்திக்கிறார்கள். நாமெல்லாம் கடலுக்குள்ள இருக்கிறோம், ஒரு துளி அப்படின்னு நினைச்சீங்கன்னா அத்வைத கோட்பாட்டு ஜீவாத்மா பரமாத்மா. துவைத கோட்பாட்டுக்குள் இருக்கும் நபர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, கடல்ல இருந்து ஒரு சுழி தண்ணி வெளியே வந்துருச்சு, நான் கடல்லேருந்து வந்திருக்கிறேன், ஒரு சுழி தண்ணி மறுபடியுமே கடலில் சேர போறேன்பாங்க. புரிஞ்சுக்கங்க, கடலிலிருந்து வெளியே வந்த தண்ணியா நினைக்கிறவங்க துவைத கோட்பாட்டில் இருக்கிறவங்க, கடலுக்குள்ளேயே ஒரு துளியாக இருக்குன்னு நினைக்கிறவங்க அத்வைத கோட்பாட்டில் இருப்பவங்க. ஜீவாத்மா என்பது ஒரு உயிரின் எனர்ஜி, சக்தி, ஒரு ஒரு ஜீவனின் உயிர்னு சொல்ல வேணாம், உயிர் கனெக்ஷன், ஜீவன், ஒரு ஜீவனுடைய சக்தி. உயிர் என்பது கனெக்ஷன். உடம்பு பற்றி தெரியும். பரமாத்மா என்பது ஹோல், இறைவன். ஜீவாத்மா என்பது ஒரு துளி. உயிர் என்பது கனெக்ஷன். உடல் என்பது நமக்கு தெரியும். மனம் என்பது நல்லது கெட்டது ஆராய்ச்சி செய்யாது, பிடிச்சது பிடிக்கலன்னு யோசிச்சுட்டு கிடக்கும். புத்தி என்பது பிடிச்சது பிடிக்கல என்பதை யோசிக்காது, நல்லது கெட்டது மட்டும் யோசிக்கும். ஒவ்வொரு விஷயத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணி ஒரு முடிவுக்கு வந்து வச்சிருக்க, இதுதான் அது அதுதான் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சிருக்கிறதுக்கு வந்து சித்தம்னு பேர். எதுக்குன்னா இதெல்லாம் புரிஞ்சுதுன்னா நம்ம இன்னும் அட்வான்ஸ் லெவலில் நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் பேசிக்ஸுங்க. ஒரு கார் ஓட்டுறதுக்கு முன்னால் இதை ஆக்சிலேட்ரு, இதான் கிளச்சு, இதான் ஸ்டேரிங் கற்றுக்கிறோமா இல்லையா, ஹேண்ட் பிரேக்குன்னு. அந்த மாதிரி ஆன்மீகம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், ஆன்மீகம் உங்களுக்கு புரிய வேண்டும் என்றால் முதல்ல பரமாத்மான்னா என்ன, ஜீவாத்மான்னா என்ன, உயிர்னா என்ன, உடல்னா என்ன, மனசுன்னா என்ன, புத்தின்னா என்ன, சித்தம்னா என்ன, இந்த மாதிரி விஷயங்களுக்கு அந்த அந்த வார்த்தைகளுக்கு அர்த்தம் முதல்ல அதுவே பல பேர்த்துக்கு புரியலைங்க. இந்த அர்த்தங்கள் புரியும் பொழுதுதான் அடுத்தது ஆன்மீக சிந்தனைக்கு நமக்கு வரவே முடியும். இப்போ இதுவே என்னன்னு தெரிலன்னா அதுக்கு வர முடியாதுங்க. உடல், மனம், புத்தி இதை மூணை பற்றியும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா எனது பத்தொம்போது நாள் வீடியோவை பாருங்கள். நான் ஒரு பத்தொம்போது நாள் வீடியோ வச்சுக்கிட்டு இருபது வருஷமாக பாருங்க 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 பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்கேங்க. தயவுசெய்து பாருங்க. ஜீவாத்மா, பரமாத்மா, ஆத்மா, உடல், மனம், உயிர், புத்தி, சித்தம், இதை பற்றி திங்க் பண்ணுங்க, சிந்தியுங்க. டெய்லி சரகலை பண்ணிட்டு இதெல்லாம் திங்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கே எல்லாமே புரிய ஆரம்பிக்கும். இதெல்லாம் புரிஞ்சாதான் ஆன்மீகத்தில் தெளிவு கிடைக்கும். விரைவில் உங்களுக்கு இது சம்பந்தப்பட்ட அந்த ஞானம் வருவதற்கு நான் பிரார்த்தனை செய்கிறேன்.